காயத்ரி சொன்ன மாதிரியே வாழைப்பூ சுத்தம் பண்ணிட்டா.
ஆமா, சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் இருக்குங்க.
கடைக்கு வெங்காயம் தக்காளி வாங்கிட்டு போ வாங்கிட்டு வரணும்னு போனது என்னென்னு வாங்கிட்டு வந்துருக்கிறோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ. ம். பாருங்க நீங்களே.
ஐநூற்றம்பது ரூபா செலவு. ஆனால் என்னென்ன பாருங்க, பூண்டு, பச்சை மிளகா, தக்காளிங்களா, தர்பூசணி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு தர்பூசணி, இந்த தர்பூசணிங்கிற பாரு, பூசணிக்காய், அரசாணிக்காய்,
சரி, இதுல தக்காளி. ஆ, இதுக்கு பேர் தர்பூசணிங்களா? அரசாணிக்காய், அரசாணிக்காய்.
அரசாணிக்காய்ங்களா.
ம்.
அப்புறமா இது என்னென்ன எலுமிச்சம்பழம் அஞ்சு.
அப்புறம் பாருங்க, பீக்கிங்காய், எலுமிச்சம்பழம், நாளைக்கு சாம்பார் வைக்கிறதுக்கு முள்ளங்கி.
ஆ ஆ
அப்புறம் இங்க பாருங்க மலை நெல்லிக்காய்
ஆ ஊறுகாய், அங்கே ஒரு நார்த்தங்காய் ஊறுகாய் கிடச்சிதுங்க.
கிடைச்சிருச்சு. ரெண்டு டப்பா அதில் வெட்டிட்டு வந்துட்டார் பார்த்துக்கோங்க.
ரெண்டு ரெண்டு பாட்டில். ஏன்னா கிடைக்காது இது அவ்வளோ சீக்கிரம், அதனால வாங்கிட்டு வந்துட்டேன்.
அப்புறம் கேரட் பீன்ஸுங்க, தேங்காய், அப்புறம் சின்ன வெங்காயம், இஞ்சி.
ம் ம் சின்ன வெங்காயம், இஞ்சி, அப்புறம் நல்லா வாங்கிட்டு வந்து ரெண்டு எடுத்துட்டேன்.
தேங்காய் ரெண்டு எடுத்துட்டீங்களா? சரி சரி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கேயுமே சரி இந்த மாதிரி தான் ஒரு சின்ன பொருள் வாங்கலான்ட்டு போவா, நான் இவ்வளோ வாங்கிட்டு வர வேண்டியதாக இருக்கு. பார்த்து பார்த்து பார்த்தியா சிந்தி விட்டானா பூராத்தையுமே.
பரவாயில்ல, உனக்கு எங்க அடிக்கலையோ?
ம் தம்பிக்கு ஒன்றும் ஆகல, நல்லா.
வாய்ப்பு
இது மஞ்சு வாங்கி கொடுத்தேன் பாருங்க எப்படி தின்ட்டுக்கிறேன்னு.
டெய்லியும் வாங்கி கொடுக்க மாட்டோம், எப்பயாவது.
ஆமாம், சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், தான் வாங்கிட்டு வந்துக்கிறோம்.
ம்.
நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வரணும்னு போயிட்டு என்னென்ன தேவையில்லாத வாங்கிட்டு வந்துருக்கீங்க.
இந்த மாதிரி எல்லாம் அதிகமா வாங்கிட்டு வருவீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆனால் இதெல்லாமே தேவையானது.
தேவையானதா, தேவையில்லாதது எதுவும் இல்லை.
ஆமாம், காய் தான் ரெண்டு மூணு காய் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டேன். கரெக்டாக செஞ்சிருவாளா வேஸ்ட் பண்ணுவாளான்னு தெரியல.
நாளைக்கு ஒன்று, நாளானைக்கு ஒன்று. முள்ளங்கி சாம்பார் வச்சு கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணிடுவேன். அப்புறம் நாளானைக்கு பீக்கிங்க.
சூப்பர்.
ம்.
பீக்கங்காய் இப்படி கூட பண்ணலாம், தோசைக்கு கூட தக்காளி வெங்காயம் போட்டு கடைஞ்சிக்கலாம்.
எப்படிங்க? கடைஞ்சிக்கலாம். இது பிஞ்சாட்டம் சூப்பரா இருக்கும் ஃப்ரெஷ்ஷா.
ம் சூப்பராக இருக்குங்க உண்மையிலே. ஒன்று சொல்லான்ட்டு இருந்தேன், இனிமேல் நம்ம சந்தைக்கெல்லாம் போக வேணாங்க காயத்ரி.
ஆ.
திங்கக்கிழமை அந்த கடைக்கு போனோம்னா எல்லாமே வாங்கிட்டு வந்தோம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக காய்கறிகள் வச்சிருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு கூட அந்த அவரைக்காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ம்.
எப்படி அவங்க மட்டும் அவ்வளோ மெயின்டைன் பண்ணுறாங்க? நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்தால் ஒரு நாள் கூட.
டெய்லியும் ஃப்ரெஷ்ஷா மார்க்கெட்டு போறாங்க அவங்க.
ஆமாம், டெய்லி வாங்கிட்டு வராங்க.
அந்த திருப்பூர் உழவர் சந்தை போடுறாங்கல்ல, அது டெய்லி மார்க்கெட் போவாங்க.
ஆமாம், எப்படி நீங்கள் கண்டுபிடிச்ச?
ஃப்ரெஷ்ஷா கொண்டு வந்து வைக்கிறாங்கன்னா அப்புறம் அவங்களாம் அப்படித்தான் கொண்டு வந்து வாங்குவாங்க. அங்க எல்லாருமே வந்து வாங்குறாங்க பார்த்தீங்களா?
இப்போதான் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறா பாருங்க. அவர் அப்படிதான் சொன்னார், டெய்லி நான் போய் காய்கறி வாங்கிட்டு வருவேன்.
ம். கடைக்காரங்களும் அப்புறம் அப்படித்தான் பண்ணுவாங்க.
ம் கண்ணு என்ன இப்படி இருக்குது ஒரு மாதிரி. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.